ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ எங்கே போயிருக்கோம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்ததுமே தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வேளாங்கண்ணிக்கு தான் வந்திருக்கோம். செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் நாகூர் போகலாம் அப்படின்னு கிளம்பி வந்தோம். ஸோ அப்படியே வேளாங்கண்ணிக்கு போயிட்டு நாகூர் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேளாங்கண்ணியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேளாங்கண்ணியில் என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஆனால் நாகூரில் வந்துட்டு எங்களுக்கு வந்து என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறத நான் நாகூரில் போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோட்டில் இவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். அப்படியே குறுக்க குறுக்க போகிறாங்க. இந்த மாதிரி தான் போகக்கூடாதுன்னு நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போங்க, இந்த மாதிரிலாம் முந்திக்கிட்டு போகாதீங்க அப்படின்னா யாருமே கேட்கறது இல்லை. சரி ஓகே வாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் யார் கேட்க போகிறா? அங்கே பாருங்கள், செம்ம கிளைமேட் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து 11:30 மணி தான். ஆனால் வந்துட்டு கிளைமேட் செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில் ஜில்னு காற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகம் வந்து அப்படியே ரொம்ப மைனூட்டாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. மியூசிக் வேறு அங்கே போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி நின்று பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே செம்ம பிளேஸாக இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எங்கிட்ட குட்டீஸை பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே போயிட்டு நம்ம கடத்தருக்கு போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அப்படியே நடந்தே கூட்டிகிட்டு போனோம். அவங்க அழகாக நடந்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள். பாப்பாவுக்கு நாங்கள் அங்கே போய் தான் ஒரு செப்பல் எடுத்தோம். சரி இந்த ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செப்பல் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை நடக்க விட்டு கொஞ்ச நேரம் நான் வீடியோ எடுத்தேன். எப்படி நடந்து போயிட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச கடைக்குள்ளே போயாச்சு. இங்கே பாருங்கள், செம்ம செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை விட செம்மையாக இருக்குது ரேட்டு. இதெல்லாம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படியே டபுளாக இருக்குது. 200, 150 அந்த மாதிரி. அதான் ஒரு ரேட்டு வந்து அப்படியே டபுளாக மாறிக்கும். அதுதான் வந்து இந்த மாதிரியான இடத்துங்களெல்லாம் கொஞ்சம் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும். செப்பல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் விலையுமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதனால தான் அதை அப்படியே எடுத்தேன். நம்ம இதில் எதுவும்லாம் எடுக்கலை. ஸோ ஓகே, நம்ம வந்ததுக்கு சும்மா ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அப்படியே மனசை வந்து அப்படியே கவர் பண்ணி இழுக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம வந்து காரில் வைக்கலாம், வீட்டில் வைக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிவி மேலே வைக்கலாம். இந்த மாதிரி எங்கே வேணால் வச்சுக்கலாம்.
செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வாங்கலை, ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கலை. ரேட்டும் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ரேட்டு வந்து ரொம்பவே அதிகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 300 ரூபாய். ஆனால் ரொம்ப அதிகம்தான். நம்ம ஊர்லலாம் வந்துட்டு 250 ரூபாய், 200 ரூபாய் அப்படி தான் விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 400, 300, 500 அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு போனால் அந்த சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கிளி. அப்படியே நான் கூட பயந்துட்டேன், சரி ஒரிஜினல் கிளியை தான் வச்சுருக்காங்களான்னு பார்த்தா அதுக்கப்புறம் பொம்மை கிட்ட போய் பார்த்தா தான் அது பொம்மைனே தெரியுது. இந்த மாதிரி சிலுவைகள் வந்து நிறையாவே இருந்துச்சு. சிலுவை தானே, ஆமாம். இந்த மாதிரி டாலர்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து அங்கே அதிகமாகவே சேல்ஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு பாலு, அதுக்கப்புறம் டாய்ஸ் இது கொஞ்சம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இதை என்ன காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெயிலில் வந்து நான் வந்து நெயில் பாலிஷ் போட்டேன்னா அதை கொஞ்சம் எடுத்து போட்டேன்.
பாப்பாக்கு பிறந்த நாளாம்மா. என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்போதான் அனுப்புகிறான் photo.
Okay friends.